இந்த ஆம்புலன்ஸ் வருது, அது மட்டும் கொஞ்சம் வழி விடுங்கப்பா. நம்ம விட்டு ஆம்புலன்ஸ் தான் அது. அவ்வளவுதான். இப்ப இன்னொரு நம்ம ஆம்புலன்ஸ் இன்னொன்னு வருதுப்பா, வழி வழி விடுப்பா. இதுதான் திட்டம். எது? இதுதான் திட்டம், உயிர் காக்கின்ற திட்டம். இந்த திட்டத்தை இந்தியாவுக்கே கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ramadoss. இது நாம் என் திட்டம், இது நான் தைரியமா சொல்லுவேன். இது tamilnadu டில் மட்டுமில்ல, இந்தியாவில் இருபத்தி ரெண்டு மாநிலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான உயிரை காப்பாற்றுவது இதுதான் திட்டம்.